கடகராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? அதாவது 12/1/2026 வரை தனுசு மனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால என்ன மாதிரியான பலன்கள், மாற்றங்கள், திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், அதே சமயத்தில் லாபத்தை தரக்கூடியவன் தான் சுக்கிரன். அந்த சுக்கிரன் இப்ப ஆறாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போகிறது. அப்போ நான்குக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்கார். அப்போ சுகத்தை கொடுக்கக்கூடியவன் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ சுகம் அப்படின்னு என்ன? வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் குறிக்கக்கூடிய அந்த அதிபதி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் என்கின்ற இடத்தில் இருக்கு. அதாவது தனக்கு வளர்ச்சி என்கின்ற இடத்தில் இருக்கு. அப்போ சொத்துக்களை வாங்குவதற்கு உண்டான ஒரு அற்புதமான பீரியட் இந்த Sukra பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிக்கலாம் இந்த கடகராசி என்பர்கள். அப்போ வங்கியில நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா கடன் கிடைக்கும். அப்போ கடன் என்கின்ற தன்மை ஏதோ ஒரு வகையில் நீங்களாகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களோ டிஸ்கஸ் பண்ணி அந்த வீட்டுக்காகவோ அல்லது இடத்துக்காகவோ அல்லது நிலத்துக்காகவோ இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்காகவோ அல்லது விவசாயத்து நிலத்துக்காகவோ, ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை ஆழமாக சிந்திக்க வைக்கும், அதை செயல்படுத்தவும் வைக்கும் இந்த காலகட்டம். அப்போ கடன் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். இந்த கடகராசி என்பர்கள் ஒரே தன்மை என்ன? கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது, இது மட்டும் இருந்துட்டா போதும். ஸோ ஒன்று கடனை அடைப்பதற்கு அல்லது கடனை வாங்குவதற்கு அதற்குண்டான ப்ராசஸ் கண்டிப்பாக செயல்படுத்தும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, வேலை பக்காவா வேலை கிடைக்கும். இந்த கடகராசி என்பர்கள் ஒரு நல்ல வேலையில் இல்லை, ஏதோ ஒரு வேலையில் இருந்துட்டு இருக்கிறங்கிறவங்க இப்போ நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்களோ அந்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும். வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும், வேலையில போய் சேர போறீங்க. அப்போ வேலை நிச்சயமாக உண்டு, இதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ இந்த Sukra பெயர்ச்சி ஆனதிலிருந்து அடுத்த வருடம், அதாவது 12/1/2026க்குள்ள வேலை கன்ஃபார்ம். இதை எழுதி வச்சுக்கோங்க இந்த கடகராசி அன்பர்கள்.
இதுவரைக்கும் அரசாங்க வேலைக்காக நான் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறேன் சார், எழுதிட்டே இருக்கிறேன் சார், கடந்த 2.5 வருஷமாக ஒரு மாதிரி ஒரு டல் அடிச்சது, மனசு சரியில்லை, எண்ணம் சரியில்லை, அதுக்காக நிறைய செலவு எடுத்துட்டேன், செலவு பண்ணிட்டோம், அந்த மனம் கொடுக்கல அப்படின்னா இப்போ கடகராசி என்பவர்கள் அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. இப்போ நீங்கள் முயற்சி எடுங்க, சக்சஸை கொடுக்கும், நிச்சயமாக சக்சஸை கொடுக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. கடகராசி என்பர்கள் இனி நான் அரசாங்கத்துக்கு ட்ரை பண்ணலாமா, அதற்கு போகணும் அப்படிங்கிற ஸ்ட்ராங்காக என் மனசில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி எடுங்க, சக்சஸை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது இந்த கோச்சார ரீதியாக. உங்க ஜாதகத்தில் அதே தகுந்த மாதிரி ஒரு தசாபுத்தி அதுக்கு ஒத்துழைத்தால் என்றால் நிச்சயமாக கடகராசி என்பவர்கள் அரசு சார்ந்த துறையில், அதிகாரம் சார்ந்த துறையில், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் என்ட்ரி ஆகலாம். சார் பணம் எப்படி சார் இருக்கும், பணம் பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும்? நிச்சயமா சுக்கிரனுங்கிறதாலே நிச்சயமா சுக்கிரன் பணத்துக்கு காரகிரகம், அதுவும் கையிருப்பு பணத்துக்கான காரகிரகம். அது குருவினுடைய பார்வையில் பெற்றிருக்கு. அப்போ குரு சுக்கிரன் காம்பினேஷன் கொடுக்குது. அப்போ தனத்துக்கு பிரச்சனை இருக்காது. தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும் என்கின்ற அடிப்படையில் சூப்பரா இருக்க போகுது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 29/1/2025 வரை கேதுவோட நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார். அந்த கேது ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. ஸோ ஏதோ ஒரு வகையில் பணத்தை கொடுக்கும். ஆனால் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் இந்த கடகராசி என்பர்கள். ஏன்னா அந்த காலகட்டம் அந்த சுக்கிரன் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கு. அது கேது குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால குடும்பத்தில் இருக்கின்றவர்களுடன் கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் சுக்கிரன் கலத்திர காரகன், ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையோட கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது மூன்றாம் நபர்களின் தலையீடு குறுக்கீடு ஏற்பட்டு உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிறோம். ஸோ அந்த காலகட்டம் கவனம் கலத்திர விஷயத்துல. 30/12/2025 9/1/2026 வரைக்கும் சுக்கிரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய, அதாவது பூராட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்.
அப்போ சுக்கிரன் 4க்குரியவன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இப்போதான் இந்த பீரியட் இடம், நிலம், வீடு வாங்குறது, வீடு வாங்கக்கூடிய யோகம், அதை முடிவெடுப்பது, டிசிஷன் மேக்கிங், இதெல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக முடியும். அப்போ இடம் சார்ந்த விஷயம், நிலம் சார்ந்த விஷயம், விவசாயம் சார்ந்த விஷயத்தில் நல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். விவசாயத்தில் விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, புதிய சிந்தனையுடன் செயல்படக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் தான் கலைத்துறையில் என்ட்ரி ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கலைத்துறை, எந்த கலையாக இருந்தாலும், அழகு சார்ந்த துறை, மியூசிக்கல் சம்பந்தப்பட்ட சினிமாவுக்குள்ள என்ட்ரி ஆகக்கூடிய, ஸோ இந்த மாதிரி அந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் உங்களை இழுத்து செல்லும், அதில் செயல்படுத்தவும் செய்யும், அதில் வருமானத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஊடகவியல் சார்ந்த விஷயத்தில் கூட உள்ள போவீங்க. பத்திரிகை, ஊடகம் சார்ந்த விஷயங்கள், தொலைக்காட்சியில் பணிபுரிவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா 10/1/2026 பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். உத்திராடம் அப்படின்னா சூரியன், சூரிய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இப்போதான் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நட்பலனை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் சிறப்பு பெறும், ஒரு MBA படிக்கணுங்கிற ஆர்வங்கள் அதிகமாக தூண்டும், அரசு வேலையில் சேர்ந்தே ஆகணும். அதுவும் குறிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், அல்லது வங்கி பணியில் போகணும், நிதியை கையாளுகின்ற துறைக்கு என்ட்ரி ஆகணும், அல்லது நீதித்துறை, ஸோ அதுலேயும் நம்ம சக்ஸஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான எண்ண உணர்வுகளை இந்த காலகட்டம் நிச்சயமாக கொடுக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் தான் சூரியன் அங்கே 6ஆம் இடத்தில் இருக்கிறனாலையும் 4க்குரியவன் 6ஆம் இடத்தில் இருக்கிறனால தாய் தந்தையரினுடைய ஹெல்த்தை கொஞ்சம் கேர் எடுத்துக்கொள்வது சிறப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு. ஏன்னா 6ல் உட்கார்ந்துருக்கார். 6ஆம் இடம் என்பது நோய் சார்ந்த இடமும் கூட. அப்போ தன்னுடைய அல்லது தாய் தந்தையனுடைய சுகத்தை, ஹெல்த்தை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
சார், இந்த காலகட்டத்தில் நான் வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. வேலைக்காக அல்லது வியாபாரத்துக்காக அல்லது தொழிலுக்காக வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. ஏன்னா குரு 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பார்க்கிறார். ஸோ 6ஆம் அதிபதி 12இல் இருக்கு. அப்போ தொழிலுக்காக, வேலைக்காக, வியாபாரத்துக்காக வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சியானது கடகராசி என்பவர்களுக்கு நல்ல பல மாற்றங்களையும் திருப்பங்களையும் மனதில் இருந்து வந்த நிறைய நிறைவேறாத ஆசைகளை, அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றுவதற்கு, வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கு, குழந்தைகளுக்கு தேவையான பொருள்கள், அதாவது குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேறுவது, இது எல்லாமே சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த கடகராசினர் அன்பர்களுக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன், டீட்டெயில்டு ஹாரோஸ்கோப் ரீடிங், உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். சொந்த தொழில் செய்யலாமா, இல்லை வேலை தானா, எப்போ நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நல்லா இருக்கும், அதற்குண்டான விதி கொடுப்பினை என்ன, எப்போ வீடு கட்டுவேன், எப்போ குழந்தை பாக்கியம், இது போன்று ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.